நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைமைப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்கா கல்வி தான் யாராலும் திருட முடியாத சொத்து நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பசியாக இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி ஈரை பேணாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லை மாணவர் செல்வங்களை படிங்க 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 நீங்கள் உயராக படிங்க நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள்வி கேட்டாங்க ஆனால் இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சிச்சு கேள்வி கேட்குது மாணவர் சமுதாயம் போர்க்குடி தூக்குது பல முதலமைச்சர்கள் தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க ஆனா நாம அவங்க கிட்ட கேள்வி நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைவிப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்க இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு புதிய கல்வி கொள்கை தேவையற்றது அதை எதிர்க்கிறோம் ஒரு பக்கம் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்கள் நடத்துகிறோம் இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளி கல்வி கல்விக்கும் கல்லூரிகளுக்கும் உயர் ஏராளமான திட்டங்களை தீட்டுக்கிறோம் எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம் மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன் கல்வி தான் யாராலும் திருட முடியாத சொத்து அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும் மாணவர் செல்வங்களை படிங்க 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 நீங்கள் உயர படிங்க நீங்கள் உயர உங்கள் வீடும் உயரும் இந்த நாடும் உயரும் இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கிறதையும் ஈரை பேணாக்கம் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லை பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்துருவாக்கங்கள் உருவாக்கி அதுல குளிர் நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்தில் நடக்காது ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய வகையில் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கும் எந்த ஊர்லேயும் எந்த ஸ்கூல்லையும் உணவோட தர ஒரு துளி கூட குறையக்கூடாது உங்கள் உங்க குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி கவனமா பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்கள் சாப்பாட்டை கவனமாக ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்கள் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி கூட சுற்றுப்பயணம் போகிறப்போ நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ இந்த மாதிரி ஆய்வு பண்ணுறத பார்க்குறேன் மற்ற அமைச்சர்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே மற்ற அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் அவங்க அவங்க பகுதிகளில் இருக்க பள்ளியில் திடீர் திடீர்னு ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பஸ்ஸாக இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி